கணக்கன்பட்டி சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற பாடல் கணக்கன்பட்டி சித்தரோட பொறு பெருமைகளை போற்றும் ஒரு பக்தி பாடலுங்க. கணக்கன்பட்டி சர்க்குருவாகிய பழனிசாமி சுவாமிகளின் அருளையும் மகிமையும் போற்றி பாடும் பாடல் தாங்க இந்த பாடல். இந்த பாடலில் சர்க்குருவோட திருவடிகளை வணங்கி அவர் அருளால் வாழ்வில் வளம் பெறவும் ஆன்மீக வழியில் முன்னேறவும் இந்த பாடலானது மக்கள் பாடுகிறாங்க. இந்த கணக்கன்பட்டி சித்தர் நிகழ்த்திய அற்புதங்கள் என்னென்ன? இவர் வாழ்ந்த காலத்தில் மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அதிசயங்கள் நிகழ்த்திருக்காரு. அந்த அதிசயங்கள் என்ன? அது மட்டும் இல்லாமல் இவர் சித்தர் ஆனதுக்கப்புறம் இவர் நிகழ்த்திய இந்த கோவிலில் நடக்கும் அதிசயங்கள் என்னென்ன? இந்த கோவிலில் நடக்கும் சிறப்பான அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு நம்ம சென்று வந்தால் என்னென்ன அதிசயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த சர்க்குருவை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று உங் அவர்களால் உங்களுக்கு அடைந்த பயன்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வருவது முருகரின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி தாங்க. இந்த பழனியில் ஆனால் தற்போது அது மட்டும் இல்லாமல் மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அற்புதங்களை நிகழ்த்தி சித்தரானவர் கணக்கன்பட்டி சித்தரை அப்படிங்கிறவரும் ஞாபகம் வராருங்க. இவர் தன்னுடைய வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் தினமுமே கடவுளுக்காக பணியாற்றி வந்தார். இவருடைய உடல் முழுவதுமே பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் அணிந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை வைத்துக்கொண்டு எப்போதுமே சுற்றிட்டு இருப்பார். அதனை எங்கு போனாலுமே கூட அதை தூக்கி கொண்டே போவார். அந்த மூட்டையை யாராவது தொட வந்தால் மிகவும் கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விடுவாங்க. கடவுளோட அனுகிரகத்தினால பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்தி பிறகு ஜீவ சமாதியும் அடைந்து விட்டாருங்க. அதே மாதிரி கணக்கன்பட்டி பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பழனியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. கடல் மட்டத்திலிருந்து ஐநூற்றி மூணு மீட்டர் உயரம் கொண்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாவுக்கு உட்பட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதியானது அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டும் வராங்க.
மேலுமே இவரை தரிசிக்க தினமுமே ஆயிரக்கணக்கான பக் மக்கள் அனைவருமே அங்கு செல்வதை வழக்கமாகவே வைத்திருக்காங்க. மேலுமே இந்த கோவிலில் எப்பவுமே பூஜையானது அமாவாசை பௌர்ணமி தினங்களில் மிகச் சிறப்பாக பூஜைகள் நடைபெறுங்க. அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்றதுனால உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு பல அற்புதங்கள் நிகழ்வதை உங்களுக்கு சொன்னால் புரியாதுங்க. அங்கே நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வந்தீங்களா அவரோட மகிமை என்ன அப்படிங்கிறது தெரியும். கணக்கன்பட்டி சித்தர் எந்த நேரமுமே பரட்டை தலையோட அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டியிருப்பார். இவர் பழனியில் இருக்கும் அனைத்து கோவில்களுமே சுற்றி வருவாருங்க. ஆரம்பத்தில் இவரை கண்ட ஊர் பொதுமக்கள் அனைவருமே இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு கூட கல்லால் அடித்தும் விரட்டிருக்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவர் அழுக்கு மூட்டையை கையில் வைத்து சற்று சுற்றி வர்றதுனால இவரை பழனி சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவருமே இவங்களை பார்த்து மூட்டை சுவாமி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழனியில் இரண்டு பெரிய மலைகள் இருக்குதுங்க. அதில் ஒன்று பழனி முருகன் கோவில், மற்றொன்று இடும்பன் கோவிலுங்க. அவர் இந்த இடும்பன் கோவிலில் தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் பழனி மலைக்கு அருகில் இருக்கும் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் சுற்றி வந்தார். அப்போது ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்த போது அந்த வழியே சென்ற ஒரு காரானது வழிமறித்தார். இந்த காரின் உள்ளே வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததுனால இவங்களை பார்த்தீங்களா பழனி மலை முருகனை தரிசிக்க அவங்க போயிட்டு வந்தாங்க. அவங்கள கணக்கன்பட்டி சித்தரில் காரில் இறங்க சொன்னார். அதுக்கப்புறம் ஏன் இறங்க சொன்னார்? அந்த தம்பதியர்களுக்கு என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் காரில் இருந்து இறங்கி வந்த அந்த பெண்மணியிடம் கணக்கன்பட்டி சித்தரானவர் எதிரில் இருக்கும் கடையில் போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கி வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெண்மணிக்கோ வேறு என் வழி தெரியல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ப ஒரு பதட்டத்தோடையே போய் ஒரு பிரியாணி பொட்டணத்தை அந்த கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பிரியாணி பொட்டணத்தை உன்னோட மகன்கிட்ட கொடு அப்படின்னு சித்தரையா சொல்கிறாரு. அந்த பெண்மணியும் தடுமாற்றத்தோட வாங்கி வந்த பிரியாணி பொ சாப்பாட்டை பிரித்து பார்த்தபோது ஒரு திடீர்னு ஆச்சரியம் நிகழ்ந்தது. அந்த பெண்மணி வாங்கி வந்ததோ பிரியாணி பொட்டணம், ஆனால் அந்த பொட்டணத்தில் இருந்ததோ சாம்பார் சாதம். இதனை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியம் அடைந்து அந்த பெண்மணியானது அவங்க இதை வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வழியாக ஒரு காரானது வந்தது. இந்த பெண்மணியை நோக்கி வந்தது. அம்மா ஓரமாக வாங்க அப்படின்னு ஒரு சத்தம். என்னடா இது, நம்ம பையன் வாய் பேச மாட்டானே, திடீர்னு வாய் பேசுகிறான், இது எல்லாமே ஒரு அதிசயமாக இருக்குது அப்படின்னு அந்த பெண்மணியானவள் ரொம்பவும் யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே சித்தரோட மகிமை தான் அப்படின்னு அவங்க புரிஞ்சிட்டாங்க. உடனே அவங்க சித்தர் ஐயாவோட காலில் விழுந்து வணங்கிட்டு அவங்க ஊருக்கு சென்றாங்க. இப்படி ஒவ்வொரு ஒரு அதிசயங்கள்லைங்க பல அற்புதங்களை இப்படி நிகழ்த்திருக்கிறாரு.
இந்த கணக்கன்பட்டி கோவிலுக்கு சென்று வந்தாலே புதிய அதிர்வலைகள் தோன்றுவதை உங்களால் உணர முடியுங்க. அதே மாதிரி இங்கு போடுற சாப்பாடானது ஒரு தனி வகையான டேஸ்ட் இருக்குங்க. இடைவிடாத அன்னதானம் எப்போதுமே நடந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இடமானது ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கணக்கன்பட்டி கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே வாழ்வில் உள்ள துன்பங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சி, அமைதியும் மன நிம்மதியுமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்து வர நம்பிக்கையாகவே இருக்குங்க. இங்குள்ள சித்தர் பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் அப்படிங்கிறதுனால இவரை வணங்குவதனால உங்களுக்கு நல்ல அருள் மு முக்கிய நிச்சயமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் துன்பங்கள் அனைத்துமே நீங்கி வாழ்வில் பல அதிசயங்கள் நடக்கும். கணக்கன்பட்டி சித்தரானவர் சாய்பாபாவின் மறு அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால அவரை வணங்குவதன் மூலம் நல்ல அருள் பெற முடியுங்க. கணக்கன்பட்டி கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே வாழ்வில் நம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த கணக்கன்பட்டி சித்தரானவர் அமைதியை நாடியவங்களுக்கு அமைதியை வழங்கும் வல்லமை படைத்தவருங்க. கோவிலுக்கு சென்று வழிபட்டால் வாழ்வில் நிச்சயமாக அமைதியானது நிலவும். அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி கிராமத்தில் வாழ்ந்த சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர் கணக்கன்பட்டி மூட்டைசாமி அப்படின்னு அழைக்கப்படுவார். இவர் வாழ்ந்த போதே பல அதிசயங்கள் நிகழ்த்தியதாக சமூக ஊடக பதிவுகள் தெரிவிக்கின்றன. அவர் அணிந்திருந்த கந்தல் துணியை எப்போதுமே சுமந்து திரிந்தனால மக்கள் அவரை மூட்டைசாமி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அதாவது மக்களோட பாவங்கள் எல்லாமே இவர் அந்த மூட்டையில் சுமக்கிறதா ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதி அடைந்த இடமும் இப்போது கோவிலாக உள்ளதுங்க. அங்கு பக்தர்கள் சென்று சிறப்பாக வழிபட்டு வராங்க. வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே இவர் தீர்த்து வைக்கிறாருங்க. கணக்கன்பட்டி கோவிலுக்கு செல்ல விரும்புகிறவங்க பழனி முருகன் கோவிலுக்கு அருகில் உள்ள கணக்கன்பட்டி கிராமத்திற்கு செல்லலாங்க. கணக்கன்பட்டி சித்தர் யார் அப்படின்னா பழனி முருகன் திருக்கோவில் அருகிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமந்தாங்க கணக்கன்பட்டி. இங்கு வாழ்ந்து மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கன்பட்டி மூட்டைசாமி என்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர். சாய்பாபாவின் மறு அவதாரமாக சொல்லப்படும் இவர் வாழும் போலே பல அற்புதங்களை நிகழ்த்திருக்கிறாருங்க. அதே மாதிரி கணக்கன்பட்டி சித்தர் குரு பூஜையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேதி இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இருந்தால் கூட வழக்கமாக மார்ச் மாதத்தில் குரு பூ பூஜை விழாவானது நடைபெறுங்க. கணக்கன்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ சர்க்குரு பழனி சுவாமிகளின் குரு பூஜை விழாவானது நடைபெறும். மேலுமே இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கணக்கன்பட்டி சித்தர் குரு பூஜை விழா பற்றிய ப தகவல்களை நீங்கள் பின்வரும் இடங்களில் காண முடியுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பல கணக்கன்பட்டி சித்தர் ஐயா பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கணக்கன்பட்டி கோவிலுக்கு சென்றிருக்கீங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த கணக்கன்பட்டி ஐயா சர்க்குரு கிட்ட நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தீங்க, அது உங்களுக்கு எப்படி நிறைவேறியதா அல்லது நிறைவேறலையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஆனால் அது வந்து மற்றவங்களுக்கும் அது யூஸ் ஆகுங்க. அதே மாதிரி இந்த கணக்கன்பட்டி கோவிலில் ஒரு அதிர்வலைகளை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? அந்த கோவிலுக்கு சென்றால் நிச்சயமாக ஒரு மன நிம்மதியானது அங்கே ஏற்படும். அதை நீங்கள் உணர்ந்தீங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஓம் சர்க்குருவே போற்றி.